நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்கிறது. திமுக ஏற்கனவே திமுக தலைமையிலான அந்த இந்தி கூட்டணி இப்போதும் தொடர்கிறது. இந்த பக்கம் பார்த்தா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இங்க அப்படியே தொடருது. அந்த கூட்டணியில இருந்த ஒரு சில கட்சிகள் வந்து இப்பொழுது விலகி தனித்தனியா தேமுதிக பாமக அப்படின்னா கூட கடைசி நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, நாங்கள் யாரோடும் கூட்டணி கிடையாது, தனிச்சம் போட்டி போடுவோம், தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இப்போதெல்லாம் எல்லா தேர்தல்களையும் நாங்கள் தனித்து களம் காண்போம், எங்க தலைமையில வேணா கூட்டணி வரும் காலங்களில் அமைக்கப்படும் சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிச்சிட்டார். அப்ப இந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிட போகுது. இந்த கட்சிகளுக்கு மாற்றாக நான் வந்திருக்கிறேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்தை பிடிக்க போறேன், நான் தான் மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு போட்டு கட்சியினுடைய பெயரை அறிவித்து களத்தில் இறங்கிய தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலேயே எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துக்கும் பங்கு. நம்ம கூட சில பேர் கூட்டணி வருவாங்க இல்லையா, அப்படி வர்றவங்க நம்ம மதிக்கணுமா இல்லையா, அவங்களுக்கு நம்ம சீட்டு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி முதல் மாநாட்டில் பேசியிருந்தாரு. ரெண்டாவது மாநாட்டிலையும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். விஜய் அவர்கள் நினைச்சது என்னன்னா, ஒரு பெரிய பெரிய நடிகர் நம்ம நாம வரும்போது பெரிய அதிர்வு ஏற்படும், அந்த அதிர்வுல ஒரு பெரிய வைப்ரேஷன்ல சொல்லுவாங்களா, ஒரு புயல் அடிக்குதுங்க, ஒரு பெரிய வேவுங்க, ஒரு ஒரு அலை, ஒரு மோடி அலைலாம் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில், குஜராத் அலை, மோடி அலை, அது மாதிரி ஒரு பெரிய விஜய் அலை, தளபதி அலை, தவெக அலை வீச போகுது, அதுல எல்லா கட்சிகளும் வந்து நம்ம நிற்க போகுதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் எல்லா கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அப்படித்தான் காங்கிரஸ் கட்சி கூட விஜய் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் காங்கிரஸ் கட்சி கூட விஜய் கூட்டணி அமைக்க இருப்பதாகவும் சில செய்திகள் வந்தது. அதை காங்கிரஸ் கட்சி அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜோதிமணி அவர்களும் கார்த்திக் சிதம்பரம் அவர்களும் உறுதிப்படுத்திருக்காங்க. என்ன உறுதிப்படுத்திருக்காங்கன்னா, விஜய் ஒன்றும் காங்கிரஸுக்கு புதுசு கிடையாது அப்படின்னு ஜோதிமணி அவர்களும், விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் பரஸ்பர நட்பு இருக்கிறது, ரெண்டு பேரும் சந்திச்சு அஃபிஷியலாக பேசிட்டு தெரியல, அன்அஃபிஷியலாக பேசியிருக்கலாம், அவனை காங்கிரஸ் ஒன்றும் அவர் வந்து புதிய ஆள்லாம் கிடையாது, அஃபிஷியலாக இல்லை, அவர் வந்து எங்கள் காங்கிரஸ்குள்ளே இல்லை, ஆனால் அன்அஃபிஷியலாக அவர் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்காரு. இதில் ஜோதிமணி அவர்கள் சொன்ன தகவல் தான் கூடுதல் தகவல் என்னன்னா, காங்கிரஸ் கட்சியிலேயே சேர விரும்பினாரு விஜய். காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்பாளராக, இந்தியா முழுவதும் இளைஞரணி பொறுப்பாளராக இருக்க விரும்பினார். எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்துல அப்படின்னு இருக்காங்க.
விஜய் அப்படிங்கிற ஒரு ஆளு எந்த மாதிரியான ஆளு அப்படிங்கிறதுக்கு ஜோதிமணி அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்டே சான்று. ஏன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சாரு, ஏன் முதல்ல தம்பின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்டேட்மெண்டே சான்று. ரெண்டாயிரத்தி பத்துலேயே காங்கிரஸ் கட்சியில போய் ஒருத்தர் சேர விரும்பி, அதுவும் இளைஞரணி பொறுப்பு வாங்க விரும்பினாரு, ராகுல் காந்தி சந்திச்சு பேசினாரு, காங்கிரஸோடு ராகுல் காந்தியோடு பரஸ்பர நட்போடு இருந்தார்னா இவருடைய அரசியல் பார்வை எவ்வளவு கேவலமா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் துள்ள துடிக்க ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலைக்கு முழு முதற் காரணம் காங்கிரஸ் கட்சி. இதை நான் சொல்லல, அந்த போரை இந்தியா விரும்பிய போரைத்தான் நாங்கள் நடத்தணும்னு சொல்லி ராஜபக்சேயோட தம்பி கோத்தபய ராஜபக்சே சொன்னார். இந்தியா தான் இந்த போரை நடத்துன்னு சொல்லி ராணுவ தளபதிகள் சொன்னாங்க. இங்கிருந்து ஒரு லட்சம் கோடி வட்டியிலா கடன் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, ரேடார் ரேடார் கொடுத்து, இங்கிருந்து ஒட்டுமொத்தமான ராணுவ வீரர்களையும் அனுப்பி எப்படி ஒரு போர் நுட்பங்களை சொல்லி கொடுத்து புலிகளுடைய கப்பல்களை நடுக்கடலை வீழ்த்தி எல்லா துரோகத்தையும் செய்தது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி. ஒரு தாலிக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தாலி அறுத்தா சோனியா காந்தின்னு சொல்லி இன்னைக்கும் ஈழத்தமிழர்கள் தங்கள் நெஞ்சுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த உலகத்தமிழும் குமுறிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சியோடு ரெண்டாயிரத்தி பத்துல கொதி நிலையில தமிழ்நாடு இருக்கு. இந்த போருக்கு முழு முதல் காரணம் காங்கிரஸ். காங்கிரஸ் ஒரு இன துரோகத்தை செஞ்சிருச்சு, காங்கிரஸும் ஒரு இனப்படுகொலை செய்த கட்சி, சோனியா காந்தி ஒரு இனப்படுகொலையாளர், மன்மோகன் சிங் ஒரு இனப்படுகொலையாளர் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் பேசிட்டு இருக்க சூழ்நிலையிலேயே காங்கிரஸ் கட்சியோட போய் சேர்ந்து இளைஞரணி பொறுப்பு வாங்கணும்னு ஒருத்தர் நினைச்சிருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தப்ப இதுல இவர் தன்னை தமிழனாக காட்டிக் கொள்றாரு. இதுல இவர் வந்து நாகப்பட்டினத்துல கூட்டத்தை போட்டு ஒரு தாய் இல்லாத தாய் போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து நிற்கிற அந்த மக்களுக்கு நம்ம உதவணுமா இல்லையா, அவங்களும் முக்கியமா இல்லையா அப்படின்னு பேசுறாரு. அந்த தலைவன், தாய் போல பாசம் காட்டிய தலைவன் களத்தில் இல்லாமல் போனதற்கு, அந்த களத்தை அழித்ததற்கு யார் காரணம் என்பதை விஜய்க்கு இதுவரைக்கும் தெரியல. இதுதான் அண்ணன் சீமானுக்கும் விஜய்க்குமான முதல் முரண். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி நினைக்கிறேன். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் வீட்டுக்கு போறாரு. மூணு மணி நேரம் சந்திப்பு. அந்த சந்திப்பினுடைய இறுதியில நிறைய அரசியல் பேசியிருக்காங்க. அந்த சந்திப்பினுடைய இறுதியில விஜய் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அண்ணன் வந்து தமிழ் தேசிய அரசியல், இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை, கூடங்குளம் பிரச்சனை எல்லாத்தையும் பேசியிருக்காரு. என்னென்ன சிக்கல் இருக்கும் அந்த இனத்துக்கு எல்லாத்தையும் அப்படி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இருக்கு தம்பி, இப்படிலாம் பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு கடைசியா சரி யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்க ஒருவேளை அப்படின்னு எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. கடைசியா விஜய் கேட்டிருக்காரு, அண்ணா காங்கிரஸ் கூட கூட்டணி போனா எப்படின்னா இருக்குன்னு கேட்டிருக்காரு. அந்த இடத்துல தான் இவ்வளவு நேரம் பேசி கடைசியில் காங்கிரஸ் கூட கூட்டணி ஒருத்தன் சொல்றான், எவ்வளவு பெரிய அரசியல் தற்கூரி அவன் இருப்பான் அப்படின்னு சீமானுக்கு தோணியிருக்கு. என்னன்னா காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாஜக, பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரஸ், வேற எந்த மாற்று கருத்து இல்லை. காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் பார்ட்டி சேஞ்ச் என்ன, பாலிசி சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எதுவுமே இல்லை. பிஜேபியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸை பொறுத்தவரையிலும் தமிழர்களை பொறுத்தவரை ஒரே நிலைப்பாடு தான். அங்கேயும் மீனவர் சாவு நடந்திருக்கு, இங்கேயும் மீனவர் சாவு நடந்துக்குது, அங்கேயும் ஈழ பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல, இவனும் ஈழ பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல, எதுவும் செய்யாது. அப்படி காங்கிரஸ் ஊழல் ஒழிச்ச கட்சி, ஊழல் கரைபடியாத கட்சி. அது காமராஜரோட முடிஞ்சு போச்சு. காமராஜருக்கு பிறகு வந்த காங்கிரஸ் என்பது முழுக்க முழுக்க ஊழல் காங்கிரஸ். இந்தியாவிலே ஐம்பெரும் ஆற்றல் அழைக்கப்படுகிற நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்கிற ஐம்பெரும் ஆற்றலில் ஊழல் பண்ண ஒரே ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க ஊழல் பண்ண கட்சி காங்கிரஸ் கட்சி. ராணுவ வீரருடைய மனைவிக்கு சவப்பட்டி, ராணுவ வீரருடைய மனைவிக்கு வீடு கட்டி கொடுப்பதில், ராணுவ வீரருக்கு சவப்பட்டி வாங்குவதில், புல்லட் ப்ரூஃப் வாங்குவதில், ஹெலிகாப்டர் வாங்குவதில் என்று எல்லாத்திலையும் ஊழல் பண்ண கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு சரி வாரிசு அரசு எதுக்குறோம். அந்த வாரிசு அரசியல் பார்த்தா இந்தியாவின் வாரிசு அரசியலுடைய துவக்கமே காங்கிரஸ் தான். நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி அப்படின்னு பிரியங்கா காந்தின்னு போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு வாரிசு அரசியல் துவக்கமாக இருக்கக்கூடிய கட்சி, ஊழல் கட்சி, இனத்தை அழிச்ச கட்சி, இனப்படுகொலை செய்த கட்சி, ஈழ நிலங்கிற அந்த தாயகம், அந்த கனவு சிதைவதற்கு காரணமான கட்சி. நீ ஈழத்தை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஈழத்தை அழிச்ச கட்சியோட கூட்டணி வைக்கிறது பிரச்சனை இல்லை, கூட்டணி வைக்கிறதே தப்பு. கூட்டணி வச்ச திமுகவே துரோக கட்சின்னு சொல்றோம். அந்த அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்து ஈழப்போருக்கு எதுவும் உதவி செய்யல, காங்கிரஸோட துணை நின்று காங்கிரஸ் வந்து பதவி விலகி கருணாநிதி வரலங்கிறதான் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியவாதிகளுடைய கோபம். இன்னைக்கு இத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் தொடங்கப்படுறதுக்கான காரணமே கருணாநிதி அவர்கள் வந்து காங்கிரஸோட தொடர்புல இருந்து கூட்டணி வச்சு துரோகத்தை பண்ணிட்டாரு, அந்த ஈழப்போரை சகித்துக்கிட்டு இருந்தாரு, போலியான உண்ணாவிரதம் இருந்துட்டாரு, இங்கிருந்து பொருட்களை கூட அங்க அனுப்ப மறுத்துட்டாரு. சொல்லப்போனா கடற்கரையை டைட் பண்ணிட்டாரு, கடற்கரையை லூஸ் பண்ணியிருந்தா இந்த போர் ஒரு ஆறு மாசம் நீண்டிருக்கும். இங்கிருந்து ரத்தமோ உணவோ சின்ன சின்ன உதவிகளோ போக விடாம கருணாநிதி தடுத்தாரு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஃப்ரீயா இருந்த கடற்கரை, அதாவது ஓரளவுக்கு தளர்த்தி விடப்பட்டிருந்த கடற்கரை கருணாநிதி ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் பேச்சை கட்டு மொத்தமாக மூடப்பட்டது. இங்க இருக்கிற தொடர்பு அதிர்ச்சி. இதை வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற அதிகாரி ரகோத்தமன் சொல்றாரு, Kalaignar Karunanidhi cut the life line of L T T, அதாவது ஒரு உயிர் தடத்தை கட் பண்ணிட்டாருன்னு சொன்னார். அப்படி அந்த அளவுக்கு கருணாநிதி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி தான் மொத்த கட்சிகளும் கொதிநிக்குது. கூட்டணி வச்ச அவருக்கே அந்த நிலைமைன்னா அந்த கட்சியில போய் சேரணும்னு ஒருத்தர் நினைச்சிருக்காரு, அவர் இன்னைக்கு ஒரு கட்சி தொடங்கி வந்து மீண்டும் என்ன பண்றாரா, அந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருக்கு. காங்கிரஸ் கட்சி நூறு விழுக்காடு தவெக கூட வர முடியாது. பேசு, உன் உறவெல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோ, வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி வடிவேல் சொல்ற மாதிரி பேச்சுவார்த்தையோட அந்த உறவு முடிஞ்சு போச்சு. ஏன்னா காங்கிரஸுக்கு ஆக்டிவா ஒரு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ, ஒரு எம்பிக்கள், சாதாரணமாக ஒரு பத்து எம்பிக்கள் திமுக கூட்டணியில் கிடைச்சிருது. ஒருவேளை தவெக கூட கூட்டணி வச்சு காங்கிரஸ் கலங்கானதுன்னா காங்கிரஸ் தனிச்சு நின்னா பெற வாக்கை விட தவெக கூட வச்சா கேவலமா பெறும். ஏன்னா காங்கிரஸும் தவெகவும் சேரும்போது ரெண்டையும் சேர்த்தடிப்பதற்கு வசதியா இருக்கும், மொத்தமாக முடிச்சு விட்டு போயிடலாம். அப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை, அது காங்கிரஸுக்கு தெரியும். அதனால காங்கிரஸ் என்ன பண்ணிச்சு, கடையை மூடிடுச்சு.
நாம் தமிழர் கட்சியில் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நாம் தமிழர் கட்சி அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீ அந்த பக்கம் நிலையில் இந்த பக்கம் நிலையில் நடுவில் இருந்தால் லாரி வந்து அடிபட்டு சாவன்னு சொல்லி கடையை மூடிடுச்சு. விசிகா கூட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. விசிகாலேருந்து ஆதவர்ஜுனா வெளியேறி விசிகாவுக்கும் தாவேக்காக்கும் ஒரு அவர் ஒரு உயிர் தடமாக இருந்து அந்த உயிர் தடத்தை கட் பண்ணி விட்டு சோழியை முடிச்சு விட்டாப்புல விசிகாவும் கடையை முடிச்சு. கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வைக்கலாம், புதிய கட்சி புதிய பாலிசி, கம்யூனிஸ்டுகளுக்கு ஒன்றும் ஒன்றும் ஒரு இது இல்லையே. ஏன்னா எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை அழிக்கணும்னு திராவிட இயக்கம் சொன்னதோ, கம்யூனிஸ்ட்னா என்ன, நம்ம வீட்டில் ரெண்டு ஆட்டுக்குட்டி இருந்தால் ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போய் எவன்டா கொடுத்துருவான், இதுக்கு பேர் தான் கம்யூனிஸ்ட்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண திமுக கூடயே கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு அந்த கூட்டணி இப்போ இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு தான் ரொம்ப முக்கியம். அதாவது இந்த ஃபெவிக்விக் ஃபெவிக்கால் போட்டால் கூட பிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் கல்லணையில் கல்லை ஓட்டுறதுக்கு கரிகால் சோழன் பயன்படுத்தின பசை இருக்கு பாருங்க, அந்த பசையை போட்டு கம்யூனிஸ்ட் திமுக ஒட்டியிருக்கு. அந்த பசை என்னங்கிறது இந்த உலகத்தில் எந்த ஆய்வாளரும் கண்டுபிடிக்கல. அப்படி ஒரு பாசமான பசையை கம்யூனிஸ்டுகளும் நம்மளுடைய களவாணிஸ்டுகளும் ஐ மீன் திராவிடிஸ்டுகளும் போட்டு வச்சிருக்காங்க. அந்த பசையின் மூலமாக பசை பயங்கர பசை, இருபத்தி ரெண்டு கோடி இருபத்தஞ்சு கோடிக்கு ஒருத்துள்ள பசை. அதனால கம்யூனிஸ்டுகள் வெளியே வர மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. சரி, வேற யார் அழைக்கலாம்? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ம் சிறுபான்மையினத்தினர் ஒரே காவலர் எங்களுக்கு கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்போ சின்னவர்னு சொல்லி பத்திரம் எழுதி கொடுத்துருச்சு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். வரவே வரது. மனிதநேய மக்கள் கட்சி மரியாதைக்குரிய ஜவஹர்லால், நான் ஒரு எம்பியா இருக்குது உனக்கு பிடிக்கல, ஒத்த எம்எல்ஏ இருக்கும் அதில் மண்ணெல்லி போடணும், நான் கொஞ்சம் ஒரு எம்எல்ஏ வந்து ஊருக்குள்ள ஒரு பகுமானமாக தெரியுது பிடிக்காம அதில் மண்ணள்ளி போட்டு என்ன நடுத்தர நிப்பாட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லி அண்ணன் ஜவஹர்லால் வரமாட்டார். சரி, வேற யாரையா கூப்பிடலாம் திமுக கூட்டத்தில்? திமுக கூட்டிலிருந்து யாராவது வெளியே வருவாங்கன்னா கொங்கு நாடு மக்கள் கட்சி ஒரு சீட்டு எம்எல்ஏ கன்ஃபார்மாக அவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களும் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு எம்பி சீட்டு வேற அப்போ அவங்களுக்கு இருக்கு, எம்எல்ஏ எம்பி ரெண்டும் கிடைக்கும் போது அவங்க எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, வரமாட்டாங்க. அப்போ திமுக கூட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் நூறு விழுக்காடு வரும், யாராவது ஒருத்தரை உருவிடலாம் சீட்டு கட்டு மாதிரி நினைச்சிருக்காங்க, கடைசி வரைக்கும் வரல. சரி, அதிமுக கூட்டணியில் யாராவது வர்றாங்களா, எங்கப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படிங்கிற மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்கிற யாரா பிரிக்கலாம் பார்த்தா அதிமுக கூட்டணியில் இவங்க பிரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கட்சி, அந்த கட்சி தான் நம்ம கூட வரும்னு நம்பிட்டு இருக்காங்க, அந்த கட்சி ரெண்டா பிரிஞ்சிருச்சு. என்னையா வரும்னு எதிர்பார்த்தக்குள்ள அப்பா மௌனி சண்டையை போட்டு இப்படி தனித்தனியா பிரிஞ்சிருக்கல, இப்போ எந்த கட்சி நான் சேர்க்கறது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது. அதுல அப்பா பையன் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் அதிமுக கூட்டணிக்கும் யாரோ ஒருத்தர் திமுக கூட்டணிக்கும் போறது கிட்டத்தட்ட கன்ஃபார்மான நிலையுமே இருக்கு. ரெண்டு பேருமே இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கிடையாது. தேமுதிக தேமுதிகவை பொறுத்தளவுல விஜயகாந்த் அவர்களை வந்து மேடையில் வந்து அண்ணன் என்று அழைச்சாரு விஜய் மதுரை மாநாட்டில். இப்போ மட்டும் தான் உங்களுக்கு நொண்ணம் தெரியுதா? இதுக்கு முன்னாடி நொண்ணம் தெரியலையா? விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாம இருந்தாரா வந்து பார்க்க வந்தீங்களா? விஜயகாந்த் மகன் திரைப்படத்தை நடிச்சாரே அப்போ வந்து பார்க்க வந்தீங்களா?
விஜயகாந்தருடைய மகன் தேர்தலில் போட்டி போடுற, நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் புறக்கணிச்சிங்க. குறைந்தபட்சம் எங்க அண்ணன் மகன் என்னை அறிமுகப்படுத்தினவர், எனக்காக இலவசமாக பணம் வாங்காம செந்தூர பாண்டியில நடிச்சு கொடுத்தவர், அவருக்காக அவர் மகனை நான் வந்து ஆதரிக்கிறேன். என்னுடைய தவெக தோழர்கள் அந்த விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் குறைந்தபட்சம் அவருக்கு ஆதரவு கொடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா தேமுதிக கண்ணை மூடிட்டு என் தம்பி விஜய் அப்படின்னு வந்து நின்றுருக்கோம். இப்போ அதுவும் கட்டு. இதுல தவெகவை விட இன்னொருத்தருடைய நிலைமை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. தவெக எப்படியும் பெரிய கூட்டணி அமைச்சிரும், இந்த மெகா கூட்டணிக்குள்ள நாமளும் இடம் பெற போறோம், நாம கடைசியா போனா நமக்கு ரெண்டு சீட்டு கொடுத்துருவாங்க, இப்பவே போனோம்னா ஒரு அஞ்சு சீட்டை கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மொத ஆளா பேருந்து எந்த ஊருக்கு போக போகுது, அந்த பேருந்து கிளம்புமா கிளம்பாதா, டிரைவர் இருக்காரா இல்லையா, அந்த வண்டி பஞ்சரானது கூட தெரியாம அந்த வண்டியில போய் ஒருத்தன் சீட்டு போட்டா அப்படி இருக்கும், துண்டு தூக்கி போட்டா அது மாதிரி பஞ்சரான டிரைவர் இல்லாத எந்த ஊருக்கு போகுதுனே தெரியாத டீசலே நிரப்பாத தாவேக்காங்கிற வண்டியில மொத துண்டை போட்டாரு நம்ம அண்ணன் முஸ்தபா. இப்போ ரெண்டு சீட்டா கடைசியா கிடைக்கும்னு எதிர்பார்த்தவருக்கு இருபத்தஞ்சு சீட்டுக்கிட்ட தருவோங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இருபத்தஞ்சா ஆள் இல்லைங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் இருக்காராம். இருந்தாலும் தாவேக்காவுடைய பொது பொறு பொறுப்பாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் இவங்கெல்லாம் செய்யாத செயலை அவர் பண்ணார். இந்த நாற்பத்தோரு நாள் கரூர் சம்பவத்தில் தலைமறைவாக இருந்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு மேலே நாற்பத்தோரு மரணத்தில் அந்த முப்பது நாளும் எல்லா ஊடகங்களையும் முஸ்தபா பேசினார். அந்த நன்றி கடனுக்காவது அவருக்கு நீங்கள் ஒரு இருபது சீட்டாவது கொடுத்தாகணும். இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில தான் கரூர் சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒன்று எங்க கூட வா, இல்லை எங்களை பற்றி பேசாம இரு, ரெண்டுல என்ன செய்ய போற, ரெண்டுல ஒன்னத்தோடு இந்த ஒன்னத்தோடு அப்படிங்கிற மாதிரி ஒத்த வரல நீட்டி இருக்கிறது பாஜக. ஒன்று எங்க பக்கம் வா, இல்லைங்க உங்க பக்கம் வந்தேன்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கை சூனியமா போயிருங்க, நான் எதுக்காக கட்சி தொடங்கணும்னோ அதுவே கேவலமா போயிருங்க, நான் வேற உங்களை பாசிச பாஜக, கொள்கை எதிரி பாஜக, மோடி சார் அப்படின்னு நான் திட்டிட்டேன் சார், இதுக்கு மேலே நான் உங்க கூட இருந்தேன்னா மானம் கட்டி என் கூட இருக்க விர்ச்சுவல் வாரியர்ஸை என் காதில் ஏறி கண்ட கண்ட வார்த்தையில பேசுவாங்க சார், நான் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி எங்க கூட வரல எங்களை பத்தி பேசாத அப்படின்னு சொன்ன அந்த இது நல்லா இருக்கு சார், இந்த கமிட்மெண்ட்டை நான் ஒத்துக்கிறேன், இது நான் கீப் அப் பண்றேன் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு பாஜக அப்படிங்கிற வார்த்தையை கூட பேசுறல. வந்து யாராவது வீட்டில் வந்து கெட்ட வார்த்தை பேசுறோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வாயில போடு வாயில போடுவாங்க. இப்போ யாராவது பிஜேபின்னு விஜய்கிட்ட சொன்னா கூட விஜய் வா வாயில போடு வாயில போடு அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. பிஜேபி வச்ச கமிட்மெண்ட்னா எங்க கூட வரல, எங்களை பேசாத எங்களை பேசாத, நீ உன் அரசியலை பண்ணு ஏதோ பண்ணிக்க, ஆனால் எங்க கூட நீ வராமல் வராமல் இருக்கிற வரைக்கும் எங்களை பேசக்கூடாது, வந்தா நீ எங்க வந்துரு, வரலன்னா பேசாத அப்படின்னு வரல பேசலை அப்படிங்கிற கமிட்மெண்ட்டுக்கு விஜய் போயிருக்காப்புல. அப்போ பாஜக கூட அவர் இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக கூட்டணிக்கு இறுதி வரைக்கும் விஜய் முயற்சி பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கா அப்படின்னா, உங்களுக்கு நான் எண்பது சீட்டு கொடுத்துட்றேன். யாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு. நீங்கள் துணை முதலமைச்சர், நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏண்டா, எடப்பாடியிலேருந்து கிளம்பி ஒரு கிளை செயலராக இருந்து ஒன்றியமாகி ஒரு எம்எல்ஏவாகி அப்புறம் எம்பி ஆகி அப்புறம் அமைச்சராகி அதுக்கப்புறம் வந்து தட்டு தடுமாறி முதலமைச்சராகி நாலு வருஷம் இவெல்லாம் ஆட்சி கவிழ்ந்துரும், இந்த ஆட்சி விளங்காது அப்படின்னு சொன்னால் கூட நாலு வருஷம் ஆட்சியை நடத்தி திருப்பி எதிர்கட்சி தலைவராகி எவ்வளவோ துரோகம் அது இதுன்னு எல்லாம் பார்த்து இந்த எதிர்கட்சி தலைவராக நாலரை வருஷத்தை கடத்தி திருப்பி ஒரு கூட்டணி அமைச்சு நான் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வந்து நின்று நின்ன முதலமைச்சர் ஆக்கலான்னு பார்த்தா உன் கூட துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் நான் இவ்வளவு வருஷம் டிராவல் பண்ணி வந்தேனா அப்படின்னு சொல்லி எடப்பாடியோட மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிக்கிட்டு இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அதுவும் முடிவுற்றிருக்கிறது. இப்போ அதிமுக கூட்டணிக்கும் தவெக போகலை, பாஜக கூட்டணிக்கும் போகலை, திமுகக்குள்ளேயும் போக முடியாது, திமுக இருந்து யாராவது வந்து சேருக்கும் வாய்ப்பு இல்லை, நாம் தமிழரும் போகாது, பாமகவும் போகாது, விசிகாவும் போகாது, காங்கிரஸும் போகாது. இப்போ மிச்சம் யார் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு பேரும் மட்டும் இப்போ இவர் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவெடுத்தாங்களாம். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் சொல்ற டைலாக்கை நம்மளும் போடுவோம், ரெண்டு பேர் தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று Dmk அப்படின்னு விஜய் சொன்னதை காலையில் ஆறு மணிக்கு ஒரு பிரஸ் மீட்டு, சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு பிரஸ் மீட்னு சொல்லி மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காப்புல. கா டிவிகேக்கும் Dmk க்கு தான் தடவை போட்டி, Dmk டிவிகே ரெண்டு பேர் தான் போட்டி, மற்ற யாருக்கும் போட்டி இல்லை. Dmk க்கும் டிவிகேக்கு தான் போட்டி, மற்ற யாருக்கும் போட்டி இல்லை. யாருமே கேட்கலங்க, இருந்தாலும் நான் சொல்லுவேங்க Dmk க்கும் டிவிக்கு தான் போட்டின்னு சொன்னாலும் கூட இப்போ மோடி வந்திருக்கிற இந்த சமயத்தில் எப்படியாவது அந்த ரெண்டு பேரையும் பேசி நம்ம கூட்டணியில் கொண்டு வாங்கய்யா, என்டிஏக்குள்ள கொண்டு போடுங்க, என்ன அவங்களுக்கு பிரச்சனை, ரெண்டு பேரையும் கூட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு இப்போ அந்த பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருப்பதாக சொல்றாங்க. மீண்டும் அந்த பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்டிஏ கூட்டணியே தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் தவெக தனித்து விடப்பட்டிருக்கிறது. தனித்து விடப்பட்ட தாவேக்கான்னு தமிழில் கூட வைக்கலாம், அந்த அளவுக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு விஜய் ஆளாயிருக்கிறதாகவும் அந்த பொண்ணு சொன்னது உண்மைதான். அண்ணா சாப்பிடுங்கண்ணா, கவலைப்படாதீங்கண்ணா, மெலிஞ்சு போயிட்டீங்கண்ணா அப்படின்னு சொல்லிச்சுல. உண்மையிலே வந்து அப்செட் டு the கோரா விஜய் மாறி இருக்காராம். இந்த எஸ்ஐஆருக்கு ஒன்பது நிமிட காணொலி எடுக்கிறதுக்கே புஷியானது படாத பாடு பட்டதாகவும், எப்படியாவது நாலஞ்சு கட்சிகள் வந்துடும், எப்படியாவது தேத்திரலாம் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த கனவு கனவுல மண்ணள்ளி போட்டு இப்போதைக்கு இருக்கிற கருத்து கணிப்பின் அடிப்படையில் விஜய் ஐந்துலேருந்து ஆறு விழுக்காடு வாங்கினா பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரிய வந்த பிறகு என்ன செய்யறது அப்படிங்கிற குழப்ப நிலைக்கு தவெக தள்ள வைக்கப்பட்டிருக்கு. கடைசி இருந்த எஸ்ஐஆர் அந்த ஆர்ப்பாட்டமும் தலைவனற்ற ஒரு மானம் இல்லாத படகு என்னாகும், தடுமாறி நிற்கும். ஒரு கட்சியினுடைய தலைவனே ஒரு போராட்டத்தில் பங்கெடுக்கலைன்னா அந்த போராட்டம் உருப்படாது. அப்போ கட்சி தலைவர் வராத போராட்டம் தான் பெரிய அளவில் சமூக வலைதளங்களையோ ஊடகங்களையோ பேசும் பொருளாக மாறலை. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து என்ன பண்றது, எந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போகுது, எதை வச்சு அரசியல் பண்ணுது? பொதுக்கூட்டத்துக்கு போட்டால் அறுபத்தி மூணு நாற்பத்தி மூணு பேர் நாற்பத்தி மூணு பேர் சாகுறான், வெளியே போனால் பிரச்சனை ஆகுது, ப்ரெஸ் மீட் வேற கொடுக்க சொல்றாங்க, என்ன பண்றேனே தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறதாம் தவெக.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.